வணக்கம். வாங்க, இன்னைக்கு நம்ம மிளகாய் கிள்ளி போட்ட சாம்பார் தான் செய்ய போகிறோம். அது சூப்பராக இருக்கும். சாதத்துக்கு, இட்லிக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ஈஸியாகவும் செஞ்சிடலாம். சாப்பிட்றது அதை விட ஈஸி. வாங்க, அது இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம்.
அப்புறம் அந்த சாம்பார் செய்யறதுக்கு ஒரு கப்பு துவரம்பருப்பு இதாக எடுத்திருக்கேன். அது மாதிரி ஒரு கப்பு எடுத்து இதில் நான் சேர்த்து இதை நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் பச்சை மிளகா கிள்ளி போட்ட சாம்பாருங்கிறதுனால பச்சை மிளகா வந்து கொஞ்சம் நிறையா சேர்த்துக்கிட்டா தான் நல்ல ஒரு வாசனை காரம் இருக்கும். நல்லா பச்சை மிளகா இது பாருங்க, நல்லா நாட்டு மிளகா தான் நான் சேர்க்குறேன். ஒரு அஞ்சு மிளகா சேர்த்துருக்கேன். நல்லா பழுத்த தக்காளி ஒரு ரெண்டு தக்காளியை இந்த மாதிரி பெரிய பீஸாக தான் கட் பண்ணி நான் சேர்க்குறேன். ஒரு துண்டு கட்டி பெருங்காயம், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள். இது வந்து பொங்கி வழியாமல் இருக்க கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்குங்க. இப்போ தண்ணி சேர்த்துப்போம். நல்லா பருப்பு வந்து நல்லா ஒரு கிளாஸ் சேர்த்துருக்கேன். நல்லா முழுகி வேகிற அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பை ஆன் பண்ணி குக்கர் மூடியை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இது வந்து நல்லா ஒரு குழைவாக வேகணும். அதனால் ஒரு நாலு விசில் விட்டுப்போம். இப்போ நாலு விசில் விட்டு பருப்பு எடுத்துட்டேன். இந்த மாதிரி நல்லா ஒரு கரண்டியால் இல்லைன்னா மத்தால் வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்குங்க. பச்சை மிளகா தக்காளி எல்லாம் சேர்த்து இந்த மாதிரி நல்லா நமக்கு ஒரு கரண்டிலேயே போகிறோம். அப்படியே மசிச்சா அது பாருங்கள் எப்படி மசியுது பாருங்கள். நல்லா அது மாதிரி மசிச்சு விட்டுருக்குங்க. இது அப்படியே இருக்கட்டும். வாணல் நல்லா காய விட்டு எண்ணெய் சேர்த்துக்குங்க. இது அப்படியே எல்லாம் தாளிப்புக்கு தான் நான் சேர்க்குறேன். இப்போ எண்ணெய் காஞ்சிட்டு கடுகு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்குங்க. உளுத்தம் பருப்பு சும்மா ஒரு அஞ்சாறு வெந்தயம், இது கொஞ்சம் வாசனையாக இருக்கும். இது நல்லா பொரிய விட்டு இந்த அளவுக்கு நான் மிளகாய் எடுத்திருக்கேன். நமக்கு வந்து பச்சை மிளகா காரம் இது இது இதான் காரமே நமக்கு. இதில் சேர்த்துப்போம். நல்லா இந்த எண்ணெயிலேயே இந்த மிளகா வறுபடும் போது காரம் பூரா நமக்கு அந்த எண்ணெயில் இறங்கி சாம்பாரில் நல்லா ஒரு காரம் இருக்கும். இதில் கொஞ்சமாக நான் வெங்காயம், நான் வந்து சின்ன வெங்காயமும் ஒரு பாதி பெரிய வெங்காயமும் நைஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அப்புறம் முழுசாக இந்த அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்க்குறேன். கருவேப்பிலை ஒரு கொத்து. சின்ன வெங்காயம் நான் முழுசாக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா இந்த மாதிரி மெலிசாக அரிஞ்சு சன்னமாக அரிஞ்சு சேர்த்துக்கிட்டாவே அதுவும் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இது வதங்கிட்டு இருக்க பார்த்து நம்ம ஒரே ஒரு தக்காளி மட்டும் நீள வாகில் சன்னமாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துப்போம். இதில் கொஞ்சமாக பெருங்காய பொடி, நம்ம பருப்பு வேகும் போதே கொஞ்சம் சேர்த்துருக்கோம் கட்டி பெருங்காயம். இது கொஞ்சமாக பொடியை கொஞ்சம் சேர்த்து நம்ம வதக்கும் போது சாம்பார் வந்து நல்ல ஒரு வாசனையாக இருக்கும்.
இது எல்லாம் நல்லா வதங்கிட்டு ஒரு லெமன் சைஸு புளி எடுத்து நான் கரைச்சி இதை வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போ இதில் சேர்த்துருவோம். நம்ம உப்புலாம் சேர்க்கலை. இந்த புளியோட பச்சை வாசனை அப்படியே கொஞ்சம் போகட்டும். இப்போ இதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ மசிச்சு வச்ச பருப்பை நம்ம அதில் சேர்த்துருவோம். இந்த குக்கர் கழுவின தண்ணியவே கொஞ்சம் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா கொதி வந்துட்டு பாருங்கள். நல்லா ஒரு ரெண்டு மூணு கொதி வந்துடுச்சு. போகிறோம். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நீங்கள் வந்து இட்லி தோசைக்குன்னா கொஞ்சம் திக்காக வச்சுக்கலாம். அது நான் வந்து சாதத்துக்கு போட்டு சாப்பிட்றதுனால கொஞ்சம் தண்ணியாக வச்சுருக்கேன். ஆனால் கிள்ளி போட்ட சாம்பார் வந்து இந்த அளவுக்கு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப திக்காக இருந்தால் அது அந்த அளவுக்கு டே சாதத்தோட சாப்பிடும்போது நல்லா இருக்காது. இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இதில் கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலை. இப்போ வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிப்போம். இப்போ சாம்பார் கிள்ளி போட்ட சாம்பார் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது. சாதத்தோடு வச்சு சாப்பிடும்போது ஒரு அப்பளத்தோடு தொட்டுக்கிட்டு சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும். வேணுனாலும் நீங்கள் இதுக்கு வந்து உருளைக்கிழங்கு இந்த மாதிரி காரத்துக்கும் நம்ம காரமாக சேர்த்து கூட தொட்டுக்க செஞ்சு சாப்பிட்லாம். எல்லாத்துக்குமே இது இந்த சாம்பார் வந்து நல்லாயிருக்கும் தொட்டு சாப்பிடும்போது. இதுவும் இட்லி தோசைக்கும் சூப்பராக இருக்கும்.
இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். விஎஸ்கே சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thank you.